அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசினிகளுக்கு மகத்தான புண்ணிய பலனை தரும் மாசி மகம் இந்த மாசி மகமான இன்றைய தினத்துல கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என பாதகங்கள் என குறிப்பாக இன்றைய நாளில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் மகரத்தில் சுக்ரனும் செவ்வாயும் கும்பத்தில் சூரியன் சனி புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க மீனத்தில் சஞ்சரிக்கிறாரு இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் இதற்கு முன்னாடி மாசி மகத்தை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் மாசி மாத மகர நட்சத்திர தினத்தன்று கும்பகோணம் மகாமக குலத்தில் நீராடினால் பாவங்கள் தொலையும் புண்ணியங்கள் பெருகும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை முறை குரு பகவான் சிம்ம ராசியில் பிரவேசிக்கும் நாள் மகாமகமாக கொண்டாடப்படுகிறது லட்சக்கணக்கான பக்தர்கள் அன்று இத்திருக்குளத்தில் பெறுகின்றனர் பார்க்கடலை கடைந்த போது கிடைத்த அமிர்தத்தை பெற தேவர்களும் அசுரர்களும் போராட்டம் நிகழ்த்த போது அமிர்த குடத்திலிருந்து அமிர்த தொழிகள் தெரித்து சிதறிய பனிரெண்டு இடங்களுக்குள் இத்திருக்குளமும் ஒன்று மகாமகமாடி மாமாங்கமாடி மதுரை கடலாடி ஸ்ரீ ஸ்ரீரங்கமாடி திருப்பார்கடலாடி என்ற சொற்றொடர் மகாமகப் பெருமையை விளக்க வல்லது கங்கை யமுனை சரஸ்வதி நர்மதா காவேரி சிந்து கோதாவரி சரயு தாமிரபரணி ஆகிய புண்ணிய நதிகளிலும் ஒன்பது கன்னிகளாக உருமாறி பக்தர்கள் தங்களிடம் விட்டு சென்ற பாவங்களை இந்த மகாமக குளத்தில் நீராடி கழித்து குலக்கரையிலேயே ஆலயமும் கொண்டிருக்கின்றனர் அமர்த குடத்தை கும்பகிரேஸ்வரர் மாற்றி ஈசன் கிராத மூர்த்தியாக கும்பேஸ்வரர் ஆலயத்தில் அருள்கிறார் சுதை மூர்த்தியாக இவருக்கு விசேஷ நாட்களில் தங்க கவசம் சாத்தப்படுகிறது நவ கன்னியரும் இந்த குலத்தில் நீராடியதால் கண்ணியர் தீர்த்தம் என்ற பெயராலும் இத்தீர்த்த குலம் அழைக்கப்படுகிறது கும்பகோண மகாமகத்தில் இந்த மகாமக குலத்தின் வடக்கில் ஏழு தீர்த்தங்களிலும் கிழக்கில் நான்கு தீர்த்தங்களும் நடுவில் அநேக புண்ணிய தீர்த்தங்களும் உள்ளதாக கூறப்பட்டுள்ளது மகாமக நன்னாளில் இத்தீர்த்தத்தில் அமிர்தம் கலக்கப்படுவதாக அமிர்தம் கலப்பதாக ஐதீகம் உள்ளதால் இத்தீர்த்தம் அமிர்தகம் எனவும் அழைக்கப்படுகிறது இத்திருக்குளம் பதினைந்து ஏக்கர் பரப்பளவும் அதன் நான்கு கரைகளிலும் சிவ சன்னதிகளும் கொண்டு விளங்குகிறது இத்திருக்குளத்தை சுற்றிலும் பிரம்ம தீட்சி தேசம் தேசம் தனேசம் ரிஷபேசம் பானேசம் கோணேசம் பக்தேசம் பைரவேசம் அகதேசம் வினோகேசம் கங்காதேசம் பிரம்மேசம் தேசம் ஆகிய ஆலயங்கள் உள்ளன மாசி மகத்தன்று இத்திருக்குளக்கரையில் உள்ள வீரபத்ரனின் ஆலயத்திற்கு கும்பேஸ்வரர் எழுந்தருள்வார் அப்போது வீரபத்ரே அவருக்கு பூஜை செய்வதாக ஐதீகமும் உள்ளது அர்ச்சகர் வீரபத்ரர் பிரதிநிதியாக பூஜை செய்கிறார் நவநதிகளாக நவகண்ணியருக்கு காவலாக இவர் இருப்பதால் கன்னிகை தங்கை வீரபத்திரர் என இவர் வணங்கப்படுகிறார் இத்திருக்குள மேல்கரையிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிரம்மஞானபுரேஸ்வரர் ஆலயம் அவிட்ட நட்சத்திர பரிகார தலமாக போற்றப்படுகிறது இத்தலத்தில் அருகிலும் இரண்டை நதிகளுக்கு முந்திரி பருப்பு நிலக்கடலை இரண்டையும் சேர்த்து மாலை கட்டி அணிவித்து பிரார்த்தனை செய்தால் நினைத்தவை நிறைவேறும் எனவும் கூறப்படுகிறது கிருஷ்ணதேவராயர் தேவராயர் இத்திருக்குளத்தில் நீராடியதாக செங்கல்பட்டு மாவட்டம் நாகலாபுரம் வேதாரண்ய சுவாமி கல்வெட்டில் காணப்படுகிறது மாசி மக தினத்தன்று இத்திருக்குளத்தில் நீராடி விரதமிருந்து எளியவர்களுக்கு அன்னதானம் செய்தால் பிறக்கும் என்பது நம்பிக்கையாகவும் கூறப்படுகிறது மாசி மகத்தன்று இங்கு நீராடி ஒன்பது சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை தானம் செய்தால் நவ கன்னியர் அருளால் சகல சௌபாக்கியமும் கிடைக்குமாம் மகாமகம் முடிந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை இக்குளத்தில் நீராடினால் மகாமக ஸ்தானம் செய்த பலன் கிட்டும் நம்பிக்கையாகவும் கூறப்படுகிறது மாசி மாதத்தில் பிறந்தால் ஜகத்தை ஆளலாம் என்ற தூதுரை ஏற்பட்டதே இம்மாசி மகத்தில் ஸ்ரீ மகாவிஷ்ணு அவதரித்ததனால்தான் இம்மாதத்தை தான் மாங்கல்ய மாதம் என அழைத்து புது சரடு அணிந்து அம்பிகைக்கு குங்குமத்தால் அர்ச்சிக்க தீர்க்க சுமங்கலியாக வாழ்வார் மனமான தம்பதியினர் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்க ஸ்ரீ சரஸ்வதி தேவியையும் ஸ்ரீ ஹைகிரீவரையும் இம்மாதத்தில் பூஜிக்க கல்வியறிவில் சிறந்து விளங்குவர் மாசி மகத்தன்று அன்று திருக்கோவில்களில் உள்ள உற்சவ மூர்த்திகளை நதி நன்னீரில் நீராடுவார்கள் புனித நன்னீர்களில் புனித நதிகளில் நீராடினாலோ அல்லது தங்கள் வீட்டில் குளிக்கும் போது கங்கை யமுனை காவேரி சரஸ்வதி நர்மதை துங்கபத்திரை வருடகங்கா திருவேணி சங்கமம் மந்தாகினி தாமிரபரணி கர்ணப்பிரயாகை ருத்ரபிரயாகை ஆகிய புண்ணிய நதி தீர்த்தங்களை மனதால் நினைத்து நீராடினாலோ அல்லது மாசிமக வைபவங்களை படி மிக பெரும் புண்ணிய பலன்களை அடைவார்கள் இம்மாதத்தில் நீர்நிலைகளில் புன் புதிய நீரொற்றுகளும் உண்டாகி எடுக்க எடுக்க குறையாத மென்மேலும் பொங்கி பெருகி என்றென்றும் வற்றாத ஜீவ நதியாக பிரவீகரம் என்பது இம்மாசி மாதத்தில்தான் அன்னை பார்வதி தேவி வலம்புரி சங்கு அம்சமாக தோன்றியதும் சிவபெருமான் தனது திரு திருவிளையாடல்களை நிகழ்த்தியதும் இந்த மாதத்தில்தான் இம்மாதத்தில் தான தர்மம் செய்வோருக்கு சிவபெருமான் திருமாலும் இணைந்து வரங்களை வாரி வழங்கி மகா பாதகங்களை செய்து அதன் உண்டாகும் பிரம்மகத்தி தோஷங்களையும் போக்கக்கூடும் போக்கடிக்கும் இரண்டு ஏகதசி விரதங்களும் வருவது இந்த மாசி மாதத்தில்தான் காரடையான் நோன்பு சாவித்திரி விரதமும் வருவது இந்த மாசி மாதத்தில்தான் யாந்திர மந்திரங்களும் மந்திர உபதேசங்களும் பெறவும் சகல சிறந்த மாதம் குலசேகர ஆழ்வார் அவதரித்த மாதமும் இந்த மாசி மாதம்தான் தானத்தில் சிறந்த அன்னதானத்தின் பெருமைகளை சொல்வதும் இந்த மாதம்தான் சுவாமி மலையில் தன் தகப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பம் சுப்பையன் அதாவது முருகப்பெருமானுடைய வைபவமும் இந்த மாசி மாதத்தில்தான் குரு முனியாகிய அகத்தியர் கடும் தவம் இயற்றி தனது அபிலாஷைகளை நிறைவேற்றி கொண்டதும் பொறுத்த வரைக்கும் வாழ்வாங்கு வாழ்வார்கள் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட இந்த மாசி மகமான இன்றைய நாள்ல கன்னிராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி ஆட்சி பெற்று இருப்பதால் மனோரீதியான சிரமங்கள் குறையுங்க மனம் சற்று தெளிவடையுங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுங்க மனதடைகள் விலக இருக்குது பணியிட மாற்றம் நீங்கள் விரும்பியபடி கிடைக்க வாய்ப்புகள் உண்டுங்க தொழில் வளர்ச்சிக்கான மூலதனம் அதாவது வங்கி கடன்கள் முதலியவை சாதகமாக கிடைக்குங்க நண்பர்கள் உதவுவாங்க பனிரெண்டில் சூரியன் அதாவது உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு உரியவன் சூரியன் அவர் ஆறாம் இடத்தில் இருப்பது புதிய பலத்தை ஏற்படுத்துங்க அரசியல் செல்வாக்கு அதிகரிக்குங்க தந்தை மகன் உறவுகள் சீராக இருக்குங்க போட்டி தேர்வுகள்ல வெற்றி கிடைக்கும் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைஞ்சிருக்குது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க இவற்றில் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான நாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கை என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க கன்னி ராசினியர்கள் இன்றைய நாள் நடிதிகளை மனதில் நினைத்து கொண்டு புனித நீராடுவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகளோ அல்லது ஏழி எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்குவதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு